வணக்கம் எல்லோருக்கும், ஹாப்பி நியூ இயர். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நீங்கள் ஒரு கிடாரி வாங்கி வளர்க்கணும், உங்கள் ஃபார்முக்காக வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ நீங்கள் வந்து சந்தைக்கோ இல்லை வேற ஒரு ஃபார்ம்லேயோ போய் வாங்கும் பொழுது என்னென்னலாம் நீங்கள் பார்க்கணும், ஒரு கிடாரியை நம்ம வாங்க போகும்போது என்னென்னலாம் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ வந்து நான் ரெண்டு போர்ஷனாக போட போகிறேன். டோட்டலாக ஒரு 10 பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்குற மாதிரி இப்போ பேச போகிறோம். இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு 5 பாயிண்ட்ஸ் நம்ம பேச போகிறோம். அடுத்த வீடியோ, அதாவது அடுத்த வாரம் வரப்போகிற வீடியோவில் வந்து பார்ட் 2ல் வந்து இன்னொரு 5 பாயிண்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் பொட்டன்ஷியல். இப்போது ஒரு கன்றுக்குட்டி அல்லது கிடாரியினுடைய பொட்டன்ஷியல், அதனுடைய ஒரிஜினல் கெப்பாசிட்டி எவ்வளோ நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பர்பஸ்க்காக இந்த ஃபார்மில் வந்து ஒரு கிடாரியை சேர்த்த போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். ஓகே, என்னுடைய பண்ணையினுடைய கொழுப்பின் அளவு அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஜெர்சி மாதிரி கிடாரிகளை சேர்த்திக்கலாம். இல்லை எனக்கு வால்யூம் மட்டும் இருந்தால் போதும், நான் வந்து வீட்டு வீட்டுக்கு தான் சப்ளை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து HF கிடாரிகள் நீங்கள் வாங்கலாம். ஸோ ப்ரீடு வந்து நம்ம என்ன ப்ரீடு வேணுங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிட்டு போகணும். ரெண்டாவதா, அந்த ஹெஃபர் நீங்கள் வந்து ஒரு பண்ணைக்கு போனதுக்கப்புறமோ இல்லை வந்து சந்தைக்கு போனதுக்கப்புறமோ முடிஞ்ச வரைக்கும் இந்த டீட்டெயில்ஸ் கிடைக்குமான்னு பாருங்கள். அந்த மாட்டினுடைய, அந்த கிடாரியினுடைய தாயின் பால் உற்பத்தி, அது எந்த சினை ஊசிக்கு பிறந்திருக்கு அப்படிங்கிற இந்த தகவலாவது கிடைக்குமான்னு சொல்லி பாருங்க. ஏன்னா இந்த தகவல் கிடைச்சதுன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு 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 சின்ன ஹோப் கிடைக்கும். இப்போ நிறைய பேர் வந்து நான் பஞ்சாப்ல போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, அந்த பஞ்சாப்ல போய் வாங்குறதுக்கான மெயின் ரீசன் என்னன்னா அந்த ஃபார்முடைய ஹிஸ்டரி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அதனால அங்க போய் வாங்கிட்டு வராங்க. ஸோ ஜெனட்டிக் பொட்டன்ஷியல் வந்து நாம வந்து ரெக்கார்ட் கீப்பிங் வழியாக தான் தெரிஞ்சுக்க முடியும். மக்கள் சம்டைம்ஸ் கொஞ்சம் ஏதாவது எக்ஸ்ட்ரா பில்டப் கொடுத்துருவாங்க, அந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் உஷாராக தான் பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இரண்டாவதாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து அந்த ஹெஃபருடைய, அந்த கிடாரியினுடைய ஹெல்த் ரெக்கார்ட். இந்த ஹெல்த் ரெக்கார்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் அதாவது ஹெல்த்தியாக இருக்கான்னு சொல்லி பார்க்கறது. ஏதாவது சலைவா வந்துட்டு இருக்கா, இல்லை வந்து டைரியா போன மாதிரி இருக்கா, அதாவது வயிற்றோட்ட போன மாதிரி இருக்கா, வேற ஏதாவது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக பிஹேவ் பண்ணுதா, அலர்ட்டாக இருக்கா அப்படிங்கிறது வந்து ஹெல்த் ரெக்கார்ட் நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் வந்து அந்த மாடு, அந்த கன்றுக்குட்டியை விற்க வரவங்க கிட்ட இதுக்கு ஏதாவது வேக்சின் போட்டிருக்கீங்களா, எந்த மாதிரி வந்து டிவார்மிங் பண்ணியிருக்கீங்க, அதாவது குடல் புழு நீக்கம் பண்ணியிருக்கீங்க, அல்ல இல்லை அது அவங்க எங்கேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எடுத்து வந்திருக்காங்களான்னு ஜஸ்ட் கேளுங்க. நமக்கு எல்லா டீட்டெயிலுமே கிடைக்குமான்னு சொல்ல முடியாது, பட் அட்லீஸ்ட் நம்ம சைடு இருந்து கேட்கறது ரொம்ப ரொம்ப நல்லது.
மூன்றாவது, என்ன ஏஜில் நம்ம வாங்கணும். இப்போ வந்து சில பேர் வந்து ஓகே நான் வாங்கிட்டு வந்து வளர்த்தி செனை ஊசி போட்டு வித்துறணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. சில பேர் வந்து சினை பிடிக்கும் பருவத்தில் வாங்கிட்டு வந்து சினை ஊசி போட்டு அடுத்து ஒரு 6-7 மாதம் வைத்திருந்து சேல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. ஸோ இப்போ என்ன ஸ்டேஜில் நம்ம வாங்கிட்டு வர போகிறோம் அப்படிங்கிறது, என்ன மாதிரி தேவை நமக்கு இருக்குது, நம்ம ஃபார்முக்கு தேவையா இல்லை இது ஒரு பிஸ்னஸாக பண்ண போகிறோமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சரியான ஏஜ் நீங்கள் சூஸ் பண்ணலாம். சில பேர் வந்து ஒன்லி ஒரு பேபி கேப்ஸாக வாங்குவாங்க, ஒரு 2 months 3 months ஓல்டில் இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வருவாங்க. அதை வந்து பால் கொடுத்தோ இல்லை வந்து காஃப் ஸ்டார்டர் கொடுத்தோ கொஞ்சம் வளர்த்தி கொஞ்ச நாள் கழிச்சு சேல் பண்ணுவாங்க. சில பேர் வந்து ஜஸ்ட் சினை பருவத்தில், அதாவது சினை ஊசி போடுற பருவத்தில் வாங்கிட்டு வந்து சினை ஊசி போட்டுட்டு நல்லா ஃபுல்லாக ஒரு பெரிய மாடாக ஆனதுக்கப்புறம் சேல் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி தேவை, எந்த மாதிரி நீங்கள் ரெவன்யூ ஜென்ரேஷன் பண்ண விருப்பப்படுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கிடாரியை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதாவது ப்ரெக்னன்சி ஸ்டேட்டஸ். இப்போ நம்ம வந்து ஒரு கிடாரி ஒரு நல்லா ரெடி இன்சமினேஷன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த இடத்துல சில பேர் வந்து இது ப்ரெக்னென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஊசி போட்டிருக்கோன்னு சொல்லி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால பெட்டர் ஒரு டாக்டர் வச்சோ இல்லை வந்து ஒரு ஏஐ பண்ணுறவங்கள வச்சோ ப்ரெக்னன்சி ஸ்டேட்டஸ் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். நீங்கள் ரெடி ஃபார் இன்சமினேஷன் வந்தோடனே ஊசி போடுற மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா ஊசி போட்டிருக்கவே மாட்டாங்க, ப்ரெக்னன்ட் சொல்லி சேல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில டைமில் ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் எல்லாம் உள்ளே இருக்கிற கர்ப்பப்பை ப்ராப்பராக டெவலப் ஆகாமல் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. செக் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டா நமக்கு எப்போவுமே சேஃப். ஸோ இது வந்து செக் பண்ணுற ப்ரோட்டோகாலே நீங்கள் வந்து ப்ராப்பராக பண்ணிங்க. இது கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். நம்ம யாரையாவது கூட்டிகிட்டு போகணும், அடிஷ்னல் எக்ஸ்பென்ஸ் வரும். பட் அதை பற்றி கவலைப்படாதீங்க. அது நீங்கள் செக் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா வந்ததுக்கப்புறம் உங்கள் பண்ணைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நீங்கள் தேவையில்லாமல் டிசப்பாயின்ட்மெண்ட் ஆக தேவை இருக்காது. அடுத்ததான் நம்ம பார்க்க வேண்டியது வந்து அதனுடைய பாடி ஸ்ட்ரக்சர். இப்போது ஒரு நல்ல கிடாரி வந்து அதனோட பேக் போன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படி ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக இருக்கும். கால் அமைப்பு ப்ராப்பராக இருக்கான்னு சொல்லி பாருங்கள், மடி அமைப்பு ப்ராப்பராக இருக்கான்னு சொல்லி பாருங்கள். சப்போஸ் இப்போ வந்து ஓரளவு மடி தெரிய ஆரம்பிச்சிருக்கு, இல்லை ஓரளவு இருக்குது அப்படின்னா அந்த டீட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக இருக்கா இல்லை வந்து குறைவாக இருக்கா, அந்த இது நம்ம மடியும் பார்க்கணும், ப்ளஸ் கால் அமைப்பு பார்க்கணும், ப்ளஸ் பேக் சைடு இருந்து பாருங்கள் ஏதாவது கோணையாக இருக்கா, அந்த மாதிரி ஒரு ஆங்கிள்ஸ் நீங்கள் ஒரு 3-4 ஆங்கிளில் பார்த்துட்டு அந்த மாதிரி ஹெஃபர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் நம்ம ப்ரீமியம் கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு சாலிடான கவாக உங்கள் ஃபார்முக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. So physical appearance, physical traits, நம்ம அதனோட ஸ்ட்ரக்சரை பார்த்து வாங்குறதும் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல்.